அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவிலே உங்களை சந்திப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
Next train to airport via AGTMS Guindy Metro.
Chennai central metro நிலையத்தில் இருந்து
நிலையம் இந்தியாவிலிருந்து ஏர்போர்ட்டுக்கு போகிறேன்.
AGTMS Guindy metro வழியாக.
இந்த பயணமானது சென்னை சென்ட்ரல் மெட்ரோ நிலையத்திலிருந்து அண்ணா சர்வதேச இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் டெர்மினல் 2க்கு நான் இந்த மெட்ரோ ட்ரெயினை எடுத்து நான் சென்றிருந்தேன். உண்மையிலேயே மிகவும் அழகாகவும் அமைதியாகவும் சன நெரிசல் எந்த விதமான இதுவுமே இல்லாமல் நன்றாக போய் உரிய நேரத்துக்கு சேரக்கூடிய மாதிரியாக இந்த பயணம் அமைந்திருந்தது. குறைந்த செலவிலே செல்லக்கூடிய மாதிரியாக இருந்தது. உண்மையிலேயே நீங்கள் இப்படியான மெட்ரோ ட்ரெயின் மூலமாக செல்லுகின்ற பொழுது பணத்தை மீதப்படுத்தி கொள்ள முடியும். இதுதான் அந்த ஏர்போர்ட் பாருங்கள். ஏர்போர்ட்டுக்கு செல்லுகின்ற அந்த மெட்ரோ ஸ்டேஷன் இதுதான். இதிலே தான் எல்லாரும் இறங்கினோம் பாருங்கள். ட்ரெயின் காலியாக உள்ளது. எல்லோரும் இறங்கி அவர்களுடைய பயணம் இடம்பெறும் இடத்துக்கு எல்லோரும் நகர்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த இடம் மிகவும் அழகாகவும் உண்மையிலேயே நல்ல இடவசதி நடந்து செல்லக்கூடிய மாதிரியாக எல்லா இடங்களிலும் ஃப்ளைட் எத்தனை மணிக்கு புறப்படுகின்றது என்கின்ற அந்த ஸ்க்ரீனிலே போடப்பட்ட அவைகளை வைத்திருந்தார்கள்.
இந்த ஏர்போர்ட் டெர்மினல் 2க்கு போகின்ற பாதையிலே காணப்படுகின்ற இடங்களை தற்பொழுது நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன், பாருங்கள்.
உண்மையிலேயே மிகவும் அது உதவியாக இருந்தது. அவைகளை பார்த்து நாங்கள் எங்களுடைய ஃப்ளைட் எத்தனை மணிக்கு செல்லுகின்றது என்று சொல்லி அவைகளை பார்த்து பயணிக்கக்கூடிய மாதிரியாக உண்மையிலேயே அமைந்திருந்தது. என்னுடைய லக்கேஜ், இந்த லக்கேஜை ஃபுல்லாக கவர் பண்ணுவதற்கு 400 இந்தியன் ருபீஸ் அறவிட்டார்கள். உண்மையிலேயே இது ஒரு பாதுகாப்பான எங்களுடைய பாக்ஸுக்கு, எங்களுடைய லக்கேஜுக்கு ஒரு பாதுகாப்பை கொடுக்கும். இதுதான் அண்ணா இன்டர்நேஷ்னல் டெர்மினல் 2 பாருங்கள். இதுதான் ஏர்போர்ட். உண்மையிலேயே அந்த ஏர்போர்ட்டுக்குள்ளேயே மிகவும் ஸ்க்ரீன்களை பாருங்கள். எல்லாமே ஆலயங்கள், இந்து ஆலயங்கள் மிகவும் அழகாக அவைகளை வடிவமைத்து வைத்திருந்தார்கள். உண்மையிலேயே பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது. இங்கே பாருங்கள், நான் உங்களுக்கு காண்பிக்கின்றேன், நீங்கள் பாருங்கள் எவ்வாறு இருக்கின்றது என்று சொல்லி. தான் டியூட்டி ஃப்ரீ.
வணக்கம், இதான் India duty free
duty free மிகவும் பெரிய டியூட்டி ஃப்ரீயாக காணப்படவில்லை, சிறிதாகவே இருந்தது.
terminal 2 international airport.
ஸ்வீட்டுகள் இங்கே ஒரு ஃப்ளைட்லே ஏற்றி கொண்டிருக்கிறார்கள் மக்களை. உண்மையிலேயே அழகாகவும் நீட்டாகவும் ஏர்போர்ட் காணப்பட்டது. எந்த விதமான ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் எல்லாவற்றையும் சரியாக நேர்த்தியாக செய்து முடிக்கக்கூடிய மாதிரியாக எல்லா ஏற்பாடுகளும் அங்கே செய்யப்பட்டிருந்தது. தான் ஃப்ளைட் பாருங்கள், இது ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் ஃப்ளைட் தான் இது. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக்கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் போடுகிற வீடியோ ஒன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வரும். நன்றி.